அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் 5/9/2025, விசுவாச வருடம் ஆவணி மாதம் 20ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மேற்கு சூலம், வளர்பிறை திதி, திரியோசி திதி, திருவோண நட்சத்திரம் இன்று இரவு 11:38 வரை, அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரம். யோகம் சோபனம் 1:53 மதியம் வரை, அதன் பிறகு அதிகண்டம். கரணம் கௌளவம் 3:45 வரை, பிறகு சைதுலை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. இன்றைய ராசி பலன்: மேசம் புகழ், ரிஷபம் தெளிவு, மிதுனம் ஆக்கம், கடகம் விவேகம், சிம்மம் உயர்வு, கன்னி போட்டி, துலாம் ராசி தனம், விருச்சக ராசி அலைச்சல், தனுசு ராசி பகை, மகர ராசி ஓய்வு, கும்பராசி வரவு, மீன ராசி நன்மை. இன்று சந்திராசிரம நட்சத்திரங்கள் திருவாதிரை, புனர்பூசம். மிதுன ராசியில் சந்திராசிரமம். இன்று பிரதோஷ நாள். பிரதோஷ வழிபாடு செய்வது மிக சிறப்பு. ஜாதகம் பார்க்க மக்கள் ஜோதிடர் முருகன் 9786788988.